Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அரை கப் அளவுக்கு பால், அரை கப் அளவுக்கு சீனி, இந்த மாதிரி தேங்காய். இது வந்து பால் எடுக்கணும். அடுத்து சுக்கு ஏலக்காய் இதை வந்து பவுட்ரு பண்ணணும். இதை பவுட்ரு பண்ணணும், இதை பால் எடுக்கணும், இதை வந்து பிசைஞ்சு உருட்டணும். அப்புறம் இதில் நம்ம கொதிக்க விடணும். பார்க்கலாம். இப்போ வந்து சுக்கு ஏலக்காய் பவுட்ரு பண்ணியாச்சு, தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ அந்த மாவை என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு குட்டி குட்டி உருண்டையாக பிசைஞ்சு எடுக்கணும். லைட்டாக தண்ணி ஊற்றி, மாவு குறையாக இருக்கிறதுனால பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டான பதத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும், உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், குட்டி குட்டி உருண்டையாக உருட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து பால் கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் எடுத்துக்கலாம். பாலை கொஞ்சமாக விட்டு கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பால் கொதிக்கட்டும். பாருங்கள், பால் கொதிக்க ஆரம்பிச்சுட்டு நம்ம அந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ஏன்னா இது வந்து பாலில் வேகிறதுனால நல்ல டேஸ்ட் இருக்கும் நமக்கு. நல்லா கொதிக்கட்டும். நம்ம இப்படி கிண்டி விடணும். கிண்டி விட்டால் நல்லா வெந்து வரும். இன்னும் கொதிச்சு வேகட்டும். பாருங்கள், அடி பிடிக்காமல் நம்ம அடிக்கடி கொஞ்சம் கிண்டி விடுங்க. ஏன்னா பால் நல்லா நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த டைமில் நம்ம சுக்கு ஏலக்காய் தட்டியிருக்கோம், அது நம்ம சுகரு, இதை நல்லா போட்டு கிண்டிடலாம். இந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துடலாம். பாருங்கள், பால் கொழுக்கட்டை ரெடி. செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம், நம்ம மாட்டுப்பால் சேர்த்துருக்கோம், இதில் சுக்கு ஏலக்காய் சேர்த்துருக்கோம். அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.